ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை புரட்டாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இதனுடன் சேர்த்து கடனை அடைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரமும் நாளை வருகின்றது. வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. கடன் தொகையில ஒரு சிறு தொகையை உங்களுடைய வீட்டிலேயே ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட வீட்டிலேயே எடுத்து வைங்க. உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய வழி சீக்கிரமாக பிறக்கும். நான் சொல்லக்கூடிய நேரத்தில் எடுத்து வைங்க. வெள்ளிக்கிழமை வழிபாடு புரட்டாசி முதல் நாள் எப்படி செய்வது, மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு, கடன் தீர்வதற்கு, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கடன் சுமை அதிகமாக இருக்கிறவங்க நாளைக்கு வரக்கூடிய, அதாவது வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வருகின்ற இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை தவற விடக்கூடாது. மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அவர்களுக்கு ஒரு சிறு விளக்கம் கொடுத்துடுறேன். நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றின ஒரு ரகசிய வழிபாட்டு முறைன்னே சொல்லலாங்க. சித்தர்களால் சொல்லப்பட்ட மிகவும் முக்கியமான கடனை அடைக்கக்கூடிய, கடன் அடைக்கக்கூடிய வழியை தரக்கூடிய ஒரு உன்னதமான நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். இதற்கு மிக மிக அற்புதமான சக்திகள் இருக்குங்க. இதுல நட்சத்திர பலன்கள்லாம் இருக்கு. நம்ம அதற்கெல்லாம் போகாம இந்த நேரத்துல என்ன பண்ணா கடன் அடையும் அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமையோட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது அப்படின்னு சொன்னேன். இதுல கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னா, நாளைக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது தமிழ் மாதத்துல புரட்டாசி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமையோட வருகின்றது இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல நம்ம வாங்கின கடனை எப்படி வந்து அடைக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரி தாங்க நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டுல வெள்ளிக்கிழமை பூஜை அனைவரும் தவறாமல் செய்யுங்க. இதனுடன் சேர்த்து மைத்ரேய முகூர்த்த நேரத்துல கடனை அடைக்கக்கூடிய வழியையும் தவறாமல் நீங்க செய்யலாம். முதலில் வெள்ளிக்கிழமை பூஜை புரட்டாசி மாதத்துல எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கு போகலாம். வெள்ளிக்கிழமை நாளைக்கு காலையிலேயே நீங்க brammamuhurtham நேரத்துல பூஜை செய்தாலும் நல்லது. அப்படி இல்லை அப்படின்றவங்க மாலை நேரம் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள நேரம் நல்லா இருக்கு, இந்த நேரத்திலையும் பூஜை செய்யலாம். காலை நேரம் பூஜை செய்யறவங்க எந்த நேரத்துல செய்யலாம்னா அதிகாலை நாலு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்துல பூஜை செய்யுங்க.
இரவு நேரம் நான் சொன்ன நேரத்துல செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய நிலைவாசல்ல இருந்து ஆரம்பிப்போம். நிலைவாசல்ல மாவிலை தோரணம் கட்டுங்க. மாவிலை நிலைவாசல்ல தவறாமல் வைங்க. இரண்டு தீபம் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமையில நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் நீங்க தீபம் ஏற்றலாம். நெய் தீபமாக இருந்தால் நல்லது. அடுத்தது மிகவும் முக்கியமானது, நீங்க பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அம்மனுடைய படம் இருந்தால் நல்லா துடைச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பூ எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு விக்கிரகத்திற்கு அபிஷேகம் பண்ணணும், அலங்காரம் பண்ணிக்கோங்க. மல்லிகைப்பூ வாசனையான மலர்கள் வைங்க, சாமந்தி வைங்க. புரட்டாசி வெள்ளிக்கிழமைன்னு சொன்னேன். அப்போ நம்ம முக்கியமா செய்ய வேண்டியது perumal வழிபாடு. பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தாங்க இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமை. இந்த நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க பூஜை அறையில perumal படம் இருந்தா, அது கிருஷ்ணர் படமோ பெருமாளுடைய படமோ perumal vilakku வச்சிருக்கீங்களோ துளசி வைத்து வழிபாடு செய்யுங்க. துளசி வழிபாடு நாளைக்கு மிகவும் முக்கியம். வீட்டுல துளசி மாடம் இருந்தா அங்க நெய் தீபம் ஏற்றி வைத்து நல்ல வாசனையான மலர் துளசிக்கு வைத்து துளசி அன்னையை நாளைக்கு வணங்க வேண்டும். பூஜை அறையிலையும் இதே வழிமுறை தாங்க. நெய் தீபம் ஏற்றி நாளைக்கு பெருமாளுடைய நாமத்தையும் தாயாருடைய நாமத்தையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல விஷ்ணு சகஸ்ரநாமமும் லலிதா சகஸ்ரநாமமும் தவறாமல் ஒலிக்கணும். இது நாளைக்கு புரட்டாசி வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய வழிபாட்டு முறை. பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் பழசு இருந்ததுன்னா அதை மாத்திக்கோங்க, புதியதாக மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி நீங்க மாத்தும் பொழுது அதுல ஒரே ஒரு ஏலக்காய், சிறிது துளசி இலை, சிறிது பச்சை கற்பூரம், இதை மூணுத்தையும் போட்டு நாளைக்கு தீர்த்த தண்ணி வைங்க. இப்படி நீங்க பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய வழியை கொடுக்கக்கூடிய இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வருது. அதி விசேஷமானது இந்த மைத்திரை முகூர்த்த நேரம். இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்திற்கு தொடங்கி ஒன்பது மணி முப்பது வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் இருக்கு. இதுல சுக்கிர ஹோரையும் சேர்ந்து வர்றது அதி விசேஷம். இந்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. மிக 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 சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்துல உங்களுடைய கடன் தொகையில இருந்து ஒரு சிறு தொகையை யாருக்காவது கொடுக்கறதா இருந்தா கொடுத்துருங்க. இல்ல நான் வெள்ளிக்கிழமை எடுத்துட்டு போய் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க நீங்க உங்களுடைய வீட்டிலேயே என்ன பண்ணுங்க, ஒரு வெள்ளை கலர் கவர் எடுத்துக்கோங்க. யாரிடம் நீங்க கை நீட்டி கடன் வாங்குனீங்களோ, அது வங்கியின் பெயரோ, அதாவது பேங்கோட நேமோ, அப்படி இல்லைன்னா தனி நபரோ அவர்களுடைய பெயர், இல்லைன்னா பேங்க் நேம். நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இது வந்து தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. இந்த இலையில அந்த நபருடைய பெயர் இல்லைன்னா பேங்க் நேம், ஹவுசிங் லோன் இல்லை அடகு வைத்த நகை, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, மேலே எழுதிக்கோங்க. சீக்கிரமே முழு கடனை அடைக்கக்கூடிய நேரம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. சிவப்பு நிற பேனா பயன்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர் பயன்படுத்தலாம். கடன் தீர வேண்டும் எழுதிக்கோங்க. எவ்வளவு லட்சம் கடனோ அந்த லட்சம் கடனை எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு இதனுடன் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது இதை வைத்து ஒரு பத்து ரூபாய் இல்லை ஒரே ஒரு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து வைங்க. இந்த நேரத்துல அந்த கவர்ல போட்டுடுங்க. இந்த நேரம் நான் சொன்ன நேரத்துல இதை நீங்க செஞ்சிடணும். எனக்கு ஐந்து கடன் இருக்குமா இல்லை ஒரு பத்து கடன் இருக்குமானா இதே ப்ரொசீஜரை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரே கவர்ல பிரியாணி இலையில இந்த மாதிரி எழுதி எழுதி போட்டுடுங்க. இந்த நேரத்துல நீங்க மகாலட்சுமி தாயாரையும் தவறாமல் நினைக்கணும். ஏன்னா சுக்கிர ஹோரை வருது இந்த நேரத்துல. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். சுக்கிர பகவானின் அதிபதி மகாலட்சுமி. அப்போ நம்ம மகாலட்சுமி தாயாரை மனசார நினைச்சுக்கிட்டு நிச்சயமா நம்முடைய kadanthollai தீரணும், படிப்படியா குறையணும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த நேரத்துல இதை எடுத்து வைங்க. ஒரு நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கடனை அடைக்கக்கூடிய வழி பிறக்கும். ஒரு மூன்று மாதமோ நான்கு மாதமோ இல்ல முப்பது நாட்களோ உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை பொறுத்து இருக்கு. அப்படி கடனை அடைக்கக்கூடிய நேரம் வரும் பொழுது நீங்க அந்த பிரியாணி இலையில எழுதி வச்சிருக்கீங்கல்ல, உதாரணமா ஒரு பேங்க்ல இருந்து ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த கடனை அடைச்சிருப்பீங்க அந்த நேரத்துல ஒரு மூன்று மாதத்திலேயோ இல்ல ஒரு வருடத்திற்குள்ளேயோ. அப்பொழுது அந்த கடனை அடைத்து விட்டு இந்த பிரியாணி இலையை எரித்து காத்துல விட்டுடுங்க. நீங்க சேமித்து வைத்த தொகையை எடுத்து கோவில் உண்டியல்ல செலுத்திடுங்க. மாதம் மாதம் மைத்திரை முகூர்த்த நேரம் வரும். ஒவ்வொரு மாதமும் அதிகபட்சம் நாலு முகூர்த்தம் வரும். சில மாதங்கள்ல மூன்று வரும், சில மாதங்கள்ல இரண்டு வரும். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இரண்டு மைத்திரை முகூர்த்தம் தான். வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது அதி விசேஷமானது. ஏற்கனவே ஒரு மைத்திரை முகூர்த்த நேரம் முடிஞ்சிடுது. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு கடனை அடையும் பொழுதும் இந்த பிரியாணி இலையை எரிச்சு காத்துல விட்டுடணும். அடுத்த மாதமும் இதே மாதிரி தான் நீங்க பண்ணணும். மாசத்துல ஏதாவது ஒரு மைத்திரை முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அம்மா பிள்ளைகளுக்காக பண்ணலாம், பிள்ளைகள் வந்து அம்மாக்காக அம்மா அப்பாக்காக பண்ணலாம், பெண்கள் மாதவிடாய் நேரத்திலையும் பண்ணலாம். பூஜை அறையில பண்ணாதீங்க, ஹாலில் உட்காந்து பண்ணுங்க. நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்கன்னா ஆஃபீஸ்லயும் இதை பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. டிராவல்ல இருக்கீங்கன்னா, ஒரு வெளியே ஒரு பிரயாணத்துல இருக்கீங்கன்னா அங்கேயும் நீங்க செய்யலாம். அந்த நேரத்துல செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போது எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வச்சிருங்க. இல்ல ஒரு பட்டு துணி கடியில வச்சிருங்க. அதிகமான பேருக்கு இது பலன் கொடுத்த ஒரு பதிவு. அதை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வெள்ளிக்கிழமையோட வந்திருக்கு, யாரும் தவற விடாதீர்கள். இந்த அதிசயமான அற்புதமான மைத்ரேய முகூர்த்த நாளை அனைவரும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பலன் இதன் மூலமாக கிடைக்கும். குறைந்தது ஒரு பத்து நிமிடம் தான் ஆகும். அதனால இந்த பத்து நிமிடத்துல இந்த விசேஷமான விஷயத்தை செய்யுங்க. மகாலட்சுமியின் மந்திரத்தை சொல்லுங்க. அந்த கவர்ல எடுத்து வைக்கும் போது ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எடுத்து வைங்க. இது மகாலட்சுமிக்கு உரிய பீஜ மந்திரம். இப்படி நீங்க இந்த எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க இதை சொல்லிக்கிட்டே எடுத்து வைக்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஸ்ரீம் அப்படின்ற பீஜ மந்திரத்தை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, நான் பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். இன்ஸ்டாகிராம்ல தெய்வீக எண்ணங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினம் தினம் நடக்கின்ற பூஜை குறிப்புகளை அங்க நான் கொடுப்பேன். அங்கேயும் நான் ஆன்மீக தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதையும் நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.